அமீரகத்தில் பணியில் இருந்தபோது ஏற்பட்ட விபத்தில் நான்கு ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாக அமீரக பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். படுகாயமடைந்த அனைவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாகவும் தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டதாக அமைச்சகம் கூறியுள்ளது. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த ராணுவ வீரர்களின் மறைவுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் இரங்கல் தெரிவித்ததோடு தியாகிகளின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளது. இதேபோன்று பிப்ரவரி மாதம் சோமாலியாவில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அமீரகத்தில் உள்ள நான்கு ஆயுதப்படை வீரர்கள் மற்றும் ஒரு பஹ்ரைன் அதிகாரி கொல்லப்பட்டுள்ளார். மேலும் துபாயின் பட்டத்து இளவரசரான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum அவர்கள் காயமடைந்த வீரர்களை மருத்துவமனைக்கு சென்று பார்வையிட்டுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.